இந்த நிகழ்ச்சியானது பார்த்திங்கன்னா, நாம் இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். இது எதற்காக இந்த பிரார்த்தனையை இன்றைக்கி பண்ண இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் பத்தாம் தேதியிலேருந்து நாம் ஏற்கனவே ஒரு பிரார்த்தனை வச்சோம். அது முப்பத்தி நான்கு நாட்கள் அந்த பிரார்த்தனை நடைபெற்றது. அது எதற்காகனா, தமிழகம் முழுவதும் மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரார்த்தனை வைத்தோம். அது இப்போ நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. ஆனால் எந்த நோக்கத்திற்காக பிரார்த்தனை வைக்கப்பட்டதோ அது இன்னும் முழுமையாக வந்து ஈடேறல. ஏன்னா இதனுடைய அடிப்படை விஷயம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எதற்காக இவர் வந்து திடீர்னு இந்த பிரார்த்தனையை வைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இந்த அடியவன் இருக்கும் பகுதியானது நமது குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்கள் சித்தி அடைந்த மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்த சித்தி வளாகத்தில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர்மட்டம் வந்து வெகுவாக குறைந்து விட்டது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து தண்ணி எடுத்தால் தண்ணி மோட்ரு எடுக்கலை சுத்தமாக. அப்போ என்ன ஆகுதுன்னா, தண்ணீர் வந்து வரலன்னா தண்ணீர் பஞ்சம். ஏற்கனவே இதை பற்றி தான் நான் ஏற்கனவே ஏப்ரல் பத்தாம் தேதி பேசியிருந்தேன். எதற்காக அந்த பிரார்த்தனை ஆரம்பித்ததுன்னா, ஏப்ரல் பத்தாம் தேதி ஆரம்பித்தோன்னா இந்த நிலத்தடி நீர்மட்டம் குறைஞ்சிச்சு, தண்ணீர் பஞ்சம் வரக்கூடாது அப்படின்னு அதற்கோசம் தான் வந்து நாம் முதல் முதல்ல அந்த பிரார்த்தனையை வைத்ததற்கான காரணமே அதுதான். ஆனால் தமிழகம் முழுவதும் நல்ல மழைப்பொழிவு கிடைத்தது. ஆனால் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா இன்னும் வடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்னும் சரியான ஒரு மழைப்பொழிவே இல்லை. இன்னும் ஒரு செய்தியும் நான் பார்த்தேன். இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் தான் பின்தங்கிய மாவட்டமாக இருக்கிறது. இது ம மழைப்பொழிவில். இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை தெரியவில்லை. ஆனால் செய்தி பார்த்தேன். ஒருவேளை உண்மையாக இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லை இதில் மாற்று கருத்து இருந்தாலும் தெரிவிக்கலாம் உங்கள் கமெண்ட்டை. இப்போ வந்து நாம் இந்த இன்னைக்கு மாலையில், அதாவது ஒரு ஏழு மணிக்கு மேலே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வெளியிட்டு இருந்தோம். அது எதுக்குன்னா, இப்போ எட்டு மணிக்கு சரியாக இன்றைக்கு ஜூன் ஒன்றாம் தேதி நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் தமிழக மக்களே. இன்னும் நீங்கள் வந்து அறியாமை என்னும் இருளில் தான் இருக்கின்றீங்க. நீங்கள் எங்கே இருக்கின்றீங்கன்றதே தெரியல. ஏன்னா ஒரு நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு தமிழகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றி இன்னும் பல கோடிக்கான மக்களை சென்றடையவில்லை. ஒரு சில நூறு பேரை தவிர இன்னும் சில பல லட்சக்கணக்கான கோடிக்கான மக்களை இந்த நல்ல விஷயம் இன்னும் காதுக்கே போய் சேரல, கண்ணுக்கும் எட்டி பார்க்கவில்லை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய அந்த இது வந்து மக்களை இன்னும் சென்றடையவில்லை. காரணம் என்னன்னா, நமது ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக நீங்கள் செய்தியை போடுறீங்க. ஆனால் ஒரு தமிழன் இன்றைக்கு வந்து ஒரு பொது நோக்கத்தோட இந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து தொடர்ச்சியாக பிரார்த்தனை பண்ணுறோம். இன்னும் எந்த ஒரு ஊடகமும் இதை பற்றி வெளிப்படுத்தவில்லை. ஆனால் நாம் அதை பற்றி கவலைப்படலை. நான் சொல்ல வரதெல்லாம், ஆனால் மக்கள் நிச்சயமாக ஒரு நாள் அறிந்து கொள்வார்கள். ஆண்டவர் அதை நிகழ்த்தி காட்டுவார். ஏன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தமிழக மக்களை யாராவது ஒருத்தர் கேட்டிங்கன்னா இந்த கா இந்த வருடம் கோடைக்காலம் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க, பரவாயில்லைங்க இந்த வருஷம் வந்து வெயிலின் தாக்கம் குறைந்த இருந்தது ஆரம்பத்தில், ஆனால் அதுக்கப்புறம் குறைஞ்சது, ஓரளவுக்கு மழை பொழிஞ்சுது. அவங்க ஊரில் பெய்யலைனாலும் அந்த வெயிலினுடைய தாக்கத்திலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டு இருக்கிறார்கள். இதனுடைய அடிப்படை விஷயத்தை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஒவ்வொரு முதியோரும் இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து காக்கப்பட வேண்டும், சிறு குழந்தைகள் காப்பாற்றப்பட வேண்டும். அந்த கோடை காலத்தில் வெ வெளியில் வேலை பார்க்குறவங்க தொழிலாளர்கள், அதை வெயிலில் வேலை பார்க்குறாங்க பாருங்க, அந்த தொழிலாளர்கள் வெப்பத்தினால் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பிரார்த்தனையை வைப்பத்த வைத்ததற்கான அடிப்படை காரணமே அதுதான். அந்த நோக்கம் நூறு சதவீதம் வெற்றி அடைந்த இது எந்த ஒரு தமிழரும் இதுவரை அறியாத உண்மை, எந்த ஒரு ஊடகமும் இதை பற்றி வெளியிடவில்லை. ஆனால் எத்தனை நாளைக்கு தான் அவர்கள் மூடி மறைத்தாலும் ஆண்டவர் ஒருவர் இருக்கின்றார். அவர் வந்து இந்த தமிழனை தூக்கி நிறுத்துவார். எப்படின்னா இந்த தமிழர்கள் எப்படின்னா நம்முடைய என்னடா இவர் நம்ம தமிழராக இருந்துக்கிட்டு இவர் இப்படி பேசுறான்னு அப்படின்னு நினைக்காதீங்க. எப்போதுமே தன்னுடைய தன்னுடைய அதாவது என்ன சொல்லலாம், நாம தமிழர்ன்ற போது இந்த தமிழர் வெளியில போய் பேர் எடுக்கிறான் பாருங்க, அப்பதான் இவங்க வந்து திரும்பி பார்ப்பாங்க. அது வரைக்கும் திரு திரும்பியே பார்க்க மாட்டாங்க. இதுதான் இந்த அடியவனுடைய விஷயத்திலும் நடக்க இருக்கின்றது, அதுதான் நடத்த இருக்கின்றேன். உங்களுக்கு நான் சொல்லி பார்த்துட்டேன், உங்கள் நம்ம மா நம்ம மா மாநிலத்திற்கு மழை வந்து கண்டிப்பாக தேவை, அது வந்து நல்லா பெ பொழியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை வச்சேன். அந்த பிரார்த்தனை நிறைவேறியது. கோடை காலத்தில் யாராலையுமே சொல்ல முடியாது, ஆனால் எல்லா மாவட்டத்திலையும் பெய்யலைனாலும் எல்லா ஊர்களிலும் பெய்யலைனாலும் மழை பொழிந்தது. அதாவது ஆண்டவருடைய செவிகளுக்கு நம்முடைய பிரார்த்தனை சென்றது, இல்லை என்று சொல்லவே முடியாது. இயற்கையை மீறி இந்த மழை பொழிந்திருக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிக்கணும். சரி, இப்போ நாம விஷயத்துக்கு வருவோம். நம்முடைய இப்போ இரண்டாவது பகுதி, இது இரண்டாவது பகுதினா ஏன்னா முதல் பகுதி முடிந்து விட்டது, அது முப்பத்தி நான்கு நாட்கள் பிரார்த்தனையோடு முடிந்து விட்டது. இப்போ இரண்டாவது பகுதியானது ஆரம்பிக்க இருக்கின்ற என்றையிலிருந்து இன்றையிலிருந்து எதற்காக இந்த பிரார்த்தனை? வடலூரை சுற்றியுள்ள சேப்பலாநத்தம் அடியோன் இருக்கிறது இந்த சேம்பலா சேப்பலாநத்தம் என்ற பகுதி தான். சரியாக சொல்ல வேண்டுமானால் குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்கள் சித்தி அடைந்த அந்த மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலே இந்த பகுதி அமைந்திருக்கின்றது. இன்றைக்கு கிண கிணற்றிலிருந்து நீர் எடுக்க முயற்சி செய்த போது சுத்தமாக தண்ணீரே வரல. அப்போ இந்த பகுதியில் அப்படி இருக்குன்னா இன்னும் மற்ற பகுதியிலெல்லாம் எப்படி இருக்கும்? அப்போ இதெல்லாம் யோசிக்க யோசித்து பார்க்கணும் நம்ம, சரிங்களா? இப்போதைக்கு நான் வைப்பது இந்த வடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும்தான் மழை பெய்யும். ஆனால் இதனுடைய தாக்கம் தமிழகத்தில் சில மாவட்டங்களில் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா இதனுடைய விவரத்தை நான் பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் அப்படின்வாங்க, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். இப்போ நமக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு மனிதன் வந்து ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கும் போது அவனுக்குள்ள பல தெய்வீக சக்திகள், அனைத்து சக்திகளும் இங்கே வந்து வந்துட்டு போவோம். இதுதான் அதாவது இந்த சிற்சபை என்று சொல்லக்கூடிய இந்த ஞான சபை இருக்கு பாருங்க, இதான் நெற்றியினுடைய புருவ மத்தி. இந்த புருவ மத்தியினுடைய உள்ளே பார்த்தீங்கன்னா பலவித விஷயங்கள் இருக்கு, அனைத்துமே அது உள்ளதான் இருக்குது. அப்ப இது நாம ஒரு சில, அதாவது நமக்கும் இன்னும் நெற்றிக்கண் திறக்கப்படவில்லை. நெற்றிக்கண் திறந்தால் முடிந்து விட்டது அதோட விஷயமே. இந்த பிறவியே ஒழிந்தது நமக்கு. நாம அதற்கான பாதையில தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பாதையில் சென்று கொண்டு இருக்கும்போது நாம் என்ன பண்றோம், மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்கின்றோம். ஏன்னா நமக்கு எதெல்லாம் சரி என்று உணர்த்தப்பட்டதோ அந்த விஷயங்களை நாம மக்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அதே சமயம் நமக்கு கிடைத்த சில விஷயங்கள், அதாவது மக்களுடைய நல நலனுக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்னவோ அதையும் பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். இப்போ மழை என்கின்ற போது நீர் தான் முக்கிய ஆதாரம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, மக்கள் வந்து ஒரு பய உணர்வு இருக்கு. ஏன்னா மழை வந்து அதிகமாக பொழிந்தால் ஊருக்கு பாதிப்பு வந்து விடுமோ, ஆபத்து ஏற்படும். ஏன்னா இன்னைக்கு தலைப்புச் செய்தியெல்லாம் அப்படிதான் போடுறாங்க எல்லா ஊடகங்கள்லையும். சென்னைக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு, பெரிய கடல் சுனாமி வரப்போகுது, அப்படி இப்படின்னு. அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். என்றைக்கா இருந்தாலும் இயற்கை அது வந்து எந்தெந்த காலகட்டத்தில் எது எது நிகழ்த்த வேண்டுமோ அது நடந்து கொண்டு தான் இருக்கும். நீங்கள் சரியாக நடக்கின்றீர்களா? உங்களுடைய அது அதனுடைய வேலையை பார்க்குது. உங்களுடைய வேலை என்ன? இந்த பிறவி எடுத்தீர்கள். இந்த பிறவி என்பது எதற்காக? நீங்கள் உங்களை உணர வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் இந்த பிறவியை கொடுத்திருக்கின்றார். ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், படித்தோம், கல்வி கற்றோம், ஒரு திருமணம் செய்தோம், நல்ல வேலை கிடைச்சது, பிள்ளைகளை பிற வளர்ந்தாங்க, அவங்கள படிக்க வச்சோம், அதற்கப்புறம் வீடு கட்டணும், இன்னும் பல அபிலாஷைகளை தான் ம மனிதனை வளர்த்து கொண்டு அதன் அதனுள்ளே அதை நோக்கி தான் அவன் பயணிக்கின்றான் ஒழிய, எதற்காக இந்த பிறவி அமைந்தது, எதற்காக நாம் பிறந்தோம், நம்முடைய நம்முடைய லட்சியம் என்ன? ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ தெரியாது இவங்களுக்கு. எப்போ தெரியுமா தெரியும்? இந்த மண்ணுலகை நீத்து விட்டு அந்த ஆன்மாவானது போது பாருங்க. ஆன்மானா யாரு? நீங்க தான், உங்க உயிர் தான். நீங்க நினைக்கிறீப்பா நினைக்கிறீங்க பாருங்க, ஒவ்வொரு சிந்தனை, அந்த சிந்தனையின் போது நீங்க அப்படியே அந்த நினைக்கிறீங்க பாருங்க, நான் ஒரு வீடு கட்டணும், இல்லை நான் இந்த இடத்துக்கு போகணும், இல்லை நான் அதை சாப்பிட, இந்த சிந்தனை வருது பாருங்க, அதெல்லாம் நீங்க தான் அது. ஆனால் அது மறைப்புகள். ஆனால் உண்மையான ஆன்மான்றது அந்த ஆன்மாவை சூழ்ந்துள்ள இந்த விஷயங்கள் தான் உங்களுடைய சிந்தனையில வருகின்றது. இந்த மறைப்புகள்லாம் நீங்கி நீங்க இந்த உடலை விட்டு பிரிந்த பிறகு உங்க ஆன்மா வந்து வேறு ஒரு உலகத்திற்கு போது பாருங்க. அங்க போகும்போது தான் நீங்க உண்மையா உணர்வீங்க, அடடா நமக்கு ஆண்டவர் கொடுத்த வாய்ப்பை எப்படியெல்லாம் வீணடித்தி இருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு அங்க உணர்த்தப்படும். அதுதான் இப்போது நக நடந்து கொண்டிருக்கின்ற. இதை பற்றி அறிவிப்பு விரைவில் நான் வெளியிடுவேன். என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்துதல் என்கின்ற ஒரு விஷயம் சூட்சுமமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதரும் திருந்த வேண்டிய கால க கால கட்டாயம் வந்து உருவாகிவிட்டது, ஆரம்பமாகிவிட்டது. இது என்றைக்கோ ஆரம்பித்து விட்டார் வள்ளல் பெருமானார். அவர் அன்னைக்கே சொல்லிட்டார். எப்போ சித்தி அடைஞ்சாரோ அதற்கு முன்பாகவே அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஏன் வருவோன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். வந்து பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம், திருத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அவர். அதனால் அவர் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் யாரெல்லாம் அவர் வந்து திருத்தணும்னு நினைக்கிறாரோ அவங்கள கண்டிப்பாக அவர் திருத்தி தன்னுடைய சுத்த சன்மார்க்கத்தின் பாதையிலே கொண்டு வந்து விடுவார். அவருக்கு தெரியும் யார் நம்முடைய சுத்த சன்மார்க்கத்திற்கு தகுதியானவர்கள், யாரெல்லாம் உயிர்களின் மீது பற்றுள்ளவர்கள், எந்த ஒரு இம்சையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ இவங்கெல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு தகுதியானவர்கள். ஒரு உயிர் வந்து துடிக்கின்றது, அந்த உயிரை வந்து காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் எவருக்கு இருக்கின்றதோ அவர்களெல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு தகுதியானவர்கள். அவர்களை விரைவில் வந்து வள்ளல் பெருமானார் அவர்கள் த தம்முடைய சுத்த சன்மார்க்கத்தில் இணைத்திடுவார். அதுதான் நான் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. சுத்த சன்மார்க்கத்தை யார் வந்து முன்னின்று நடத்துறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரே தெளிவாக சொல்லியிருக்கிறார். தானே, அதாவது வள்ளல் பெருமானார் அவர்களே இந்த சுத்த சன்மார்க்கத்தை முன்னின்று நடத்துகின்றார். ஏனால் அவர் கண்டதுதான் உண்மையான மார்க்கம். அவர் தெளிவாக சொல்லிட்டார், சுத்த சன்மார்க்கம் நன்மார்க்கம் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட்டை அவர் கொடுத்துட்டார். எல்லாரும் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சிவபெருமான இருவரும் ஒருவர் தான் அப்படின்னு. மறுபடியும் இங்கு ஒரு கேள்வி வைக்கின்றேன், யாரெல்லாம் இந்த விஷயத்தை நீங்க சொல்றீங்களோ, ஏன்னா நானும் வந்து சிவபெருமானை வணங்கணும் தான், புரியுதுங்களா? ப பல ஆண்டு காலம் வணங்கினேன். ஆனால் அதிலிருந்து தெளிவை ஏற்படுத்தி இன்று குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்கள் தம்முடைய சுத்த சன்மார்க்கத்தின் பாதை எப்படிப்பட்டது என்பதை எமக்கு உணர்த்தி வருகின்றார். அந்த பாதையை எமக்கு காட்டியும் வருகின்றார். என்ன வித்தியாசம்னு நான் மறுபடியும் கேட்குறேன். ஒரே ஒரு கேள்வி முன்வைக்கிறேன். யாரெல்லாம் வந்து சிவபெருமானும் அதாவது அருட்பெருஞ்சாதி ஆண்டவரும் ஒன்று அப்படின்னு சொல்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் வந்து இந்த கேள்வியை வைக்கிறேன். என்ன கேள்வி அப்படி என்றால், இதே வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறார். அவரு முழுக்க முழுக்க சிவனை பற்றிய நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார், பல்வேறு திருத்தலங்களுக்கு சென்று இருக்கின்றார். ஆனால் அந்த ஆறாம் திருமுறையில நீங்க பார்த்தீங்கன்னா அதுல நிறைய இருக்கு. சிவனை பற்றி குறிப்பிட்டிருக்காரு, அந்த சிவ தத்துவத்தை எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்டவர் ஏன் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற மத் மந்திரத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும்? ஏன் நமச்சிவாய வாழ்க நாதன் தான் வாழ்க அந்த பாடலை நீங்க பாடிவிட்டு போங்க அப்படின்னு அவர் மறுபடியும் சொல்லிட்டு போயிருக்கலாமே. ஏன் இங்க வந்து அவர் அருட்பெருஞ்சோதி என்ற ஒரு விஷயத்தை ஆண்டவர் இவர் தான் ஆண்டவர் அப்படின்னு ஏன் மக்களுக்கு அவர் கோடிட்டு காமிக்கணும்? ஏற்கனவே இருக்கதே அவர் சொல்லிட்டு போயிருக்கலாமே. ஏன் இதை பத்தி மக்கள் யோசிக்க மாட்டாங்க? சில பேர் சொல்றாங்க அறியாமலே. ஏன் ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த ஆரம்ப நிலையில தான் இருக்கிறாங்க. இன்னும் அதில் உட்புகுந்து போகும்போதும் தான் அவங்களுக்கு உண்மை தெரியும். அது வரைக்கும் அவர்கள் சிவபெருமானும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் ஒன்று என்று தான் நினைத்து கொண்டார். சிவன் என்பவர் அதாவது மூன்று என்ன சொல்றேன்னா, மூன்று தொழில்கள் நடக்கின்றது. ஒன்று படைத்தல், காத்தல், அழித்தல். இந்த அழித்தல் தொழிலுக்குரியவர் தான் சிவபெருமான். புரியுதுங்களா? அவர் இல்லைன்னு சொல்ல வரல, இருக்கிறார். புரியுதுங்களா? ஆனால் இந்த சிவத்தை தாண்டியவர் தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்பதை தனிப்பெரு அதாவது தனிப்பதி கடவுளாக விளங்குகின்றார் இவர். அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்பவர் சிவத்தை தாண்டியவராக விளங்குகின்றார். அப்போ சிவத்தை பார்த்தவங்களாம் அவர் தான் இறுதியான கடவுள்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அதை தாண்டியவர். அவர் தான் உலக உயிரினங்கள் மற்றும் அனைத்து உயிர்களுக்கும் யார் வந்து அடிப்படையான கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். இதை தான் சுத்த சன்மார்க்கம் வலியுறுத்துகின்றது. ஆனால் இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு புரியல. இப்போ நாம் விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி நாம் பிரார்த்தனை ஆரம்பிக்க போகிறோம். நேரம் ஆகிட்டே இருக்குது. இது வரைக்கும் ஒருத்தரும் பிரார்த்தனையை கலந்து கொள்ளை கலந்து கொள்ளவில்லை, பரவாயில்லை. அதனால் எந்த ஒரு வருத்தமும் எமக்கு ஒருபோதும் கிடையாது. ஏன்னா இது பொது நோக்கம் கொண்ட பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த பிரார்த்தனை வந்து எதற்காகனா, வடலூரை சுற்றி மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரார்த்தனையை நாம் இப்போ ஆரம்பிக்க இருக்கின்றோம். எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையை ஏத்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எம்முடைய அற்புதமான ஆண்டவரே ஐயா, கருணையுள்ள குருவே, சிற்சபையின் நாயகரே, கொல்லா நெறிய குருவருள் நெறி என்பதை உலகிற்கு இனி வருங்காலத்திற்கு தல வருங்காலத்தில் வர இருக்கும் தல தலைமை தலைமுறையினருக்கு உணர்த்திருக்கும் எம்முடைய அற்புதமான கடவுளே ஆண்டவரே, உம்மை அன்புடன் கருணையுடன் இந்த சிறியவன் பணிவுடன் வணங்கி விண்ணப்பிக்கின்றேன். இந்த விண்ணப்பமானது இந்த வடலூரை சுற்றியுள்ள பகுதிகள், குறிப்பாக செப்லாநத்தம், மேட்டுக்குப்பம், சீராங்குப்பம் மற்றும் செங்கால்பாளையம், செப்லாநத்தம் தெற்கு வடக்கு, இந்த சுற்றியுள்ள பகுதிகள் இவை அனைத்திலும் வந்து மழைநீர் மிகவும் குறைந்து காணப்படுகின்றது ஐயா. அதாவது ம நிலத்தடி நீர் மட்டம் மிகவும் குறைந்து மக்கள் வந்து அதனுடைய அவர்களுடைய பயன்பாட்டிற்கு கிடைக்காமல் மிகவும் அவதிப்படுகின்றன ஐயா. அந்த மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் அடியவனும் இந்த சிறியவனும் ஒருவன் ஐயா. அதனால் ஐயா தங்களிடம் இந்த சிறியவன் மிகவும் கருணையுடன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன் ஐயா. தயவு கூர்ந்து ஐயா இந்த சிறியவனின் விண்ணப்பத்தினை பணிவுடன் ஏற்று விரைவில் இந்த கடலூர் மாவட்டத்தை சார்ந்துள்ள இந்த பகுதியானது இந்த பகுதியிலே நல்லதொரு மழை பொழிவை கொடுத்து நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தி தரும்படி எம்முடைய ஆண்டவரிடம் தாழ்மையுடன் கருணையுடன் இந்த சிறியவன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன் ஐயா. சிற்சபையின் நாயகரே, கொல்லா நெறிய குருவருள் நெறி என்பதை மக்களுக்கு உணர்த்த இருக்கும் அற்புதமான எம்முடைய ஆண்டவரே, உம்மை கருணையுடன் அடியவன் இந்த சிறியவன் வணங்கி வேண்டி விண்ணப்பம் வைக்கின்றேன் ஐயா. விரைவில் தயவு கூர்ந்து இந்த வடலூரை சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்திலும் நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொடுக்கும்படி, நல்ல மழைப்பொழிவை பெய்ய செய்யும்படி, பொழிய செய்யும்படி எம்முடைய ஆண்டவரே உம்மிடம் கருணையுடன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன் ஐயா. அன்புடன் உம்மிடம் விண்ணப்பிக்கின்ற கருணையுடன் தயவு கூர்ந்து இந்த விண்ணப்பத்தினை ஏற்று விரைவில் இந்த வடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் நல்ல மழை மழைப்பொழிவை கொடுத்து மக்களின் தண்ணீர் பஞ்சத்தை தீர்த்து வைக்கும்படி எம்முடைய அற்புதமான ஆண்டவரே உம்மிடம் கருணையுடன் விண்ணப்பம் விண்ணப்பிக்கின்றேன் ஐயா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இப்போ பிரார்த்த பார்த்தீங்கன்னா நாம் இந்த பிரார்த்தனையை வச்சுட்டோம். நல்லா பார்த்துங்க மக்களே. இந்த பிரார்த்தனையானது இன்றைக்கி ஜூன் ஒன்றாம் தேதி வைத்திருக்கிறேன். ஏன்னா இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். இவர் பிரார்த்தனை பண்ணுறதுக்கும் மழை பெய்யறதுக்கும் என்ன சம்பளம், அது வந்து இயற்கையாக பெய்யுதே, இவர் என்ன என்னமோ பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படி இப்படின்றன்னு. நமக்கு தெரியும், நம்முடைய அதாவது இந்த அடியவனுக்கு தெரியும், இந்த உள்ளுணர்வு உணர்த்தும். இன்றைக்கி ஒரு இடத்துல மழை பொழியுதுன்னா அது எதனால் ஏற்பட்டது அப்படின்றது நமக்கு தெரியும். நாம் பிரார்த்தனை வைத்ததுனாலயா அல்லது இயற்கையாக மழை பொழிவு ஏற்பட்டதுனால, அது எங்கு மழை பொழியுது. ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இப்போ நான் இங்கே வந்து தலைப்பு கொடுத்துருக்கிறது வடலூரை சுற்றியுள்ள பகுதி அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை இப்படி தான் வச்சுருக்கேன். ஆனால் இதனால் சில மாவட்டங்கள் நிச்சயமாக பயன்பெறும். ஏன்னா அந்த மாவட்டங்கள் இந்த சுத்த சன்மார்க்கியோட தொடர்பில் இருக்கின்றது. எப்படிப்பட்ட தொடர்பு என்னன்னா, அது சில சூட்சும சக்திகள். சூட்சும சக்தினா அது தெய்வீக சக்திகளாகவும் இருக்கலாம், அல்லது மிக உயர்ந்த நிலை ஆன்மாக்களாகவும் இருக்கலாம். ஏன்னா ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்லிடுறேன். வள்ளல் பெருமானார் அவர்கள் அவதரித்தது மருதூரிலே. ஆனால் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு குறிப்பிட்ட வயது வரை, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயது வரை அவர் சென்னையில் தான் வாழ்ந்தார். புரியுதுங்களா? கிட்டத்தட்ட சென்னையில் அவர் தங்கியிருந்த அந்த தங்கசாலை தெருவில், அதாவது அந்த ஏழு கிணறு பகுதியிலிருந்து அவர் திருவொற்றியூர் என்ற பகுதிக்கு தினமும் நடந்தே சென்று வழிபாடு செய்துவிட்டு வந்தவர். அதனால் இந்த எப்பொழுதெல்லாம் இந்த வள்ளலாரை பற்றியோ அவர் அவரை குறித்து நாம் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை வைக்கிறோன்னா, இதனுடைய அந்த பிரார்த்தனையுடைய பலன் சென்னைக்கு நிச்சயமாக சேரும். அதை இந்த சுத்த சன்மார்க்கியாவன் அடித்து உறுதியாக கூறுவேன். ஏனென்றால் இனி சென்னைக்கு ஒரு ஆபத்து என்றாலும் இந்த சுத்த சன்மார்க்கி தான் அங்கே நிற்பான். அதாவது இயற்கையின் சீற்றத்திலிருந்து உங்களை காப்பதற்கு இந்த சுத்த சன்மார்க்கி நிற்பான் என்று கூறுகிறேன். சென்னைக்கு ஆபத்துனா வேறு எந்த விதமான ஆபத்து கிடையாது, இயற்கையின் சீற்றம். ஏன்னா இந்த இயற்கையின் சீற்றத்தினால சென்னைக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எம்மால் இயன்ற வரை, அதாவது ஆண்டவரினுடைய தயவு தயவு என்ற அந்த பாதையிலே நாம் சென்று கொண்டிருக்கும் போது கூடுமான வரைக்கும் சென்னைக்கு ஆபத்து வராமல் காப்பதற்கு நாம் எல்லா விதமான முயற்சிகளும் இயற்கையின் சீற்றத்திலிருந்து வராமல் காப்பதற்கு நாம் முயற்சி எடுப்போம். அடுத்தபடியாக மறுபடியும் நான் இங்கே தெரிவிக்கிறேன், இன்றைக்கி நாம் ஜூன் ஒன்றாம் தேதி இன்று மாலை இந்த எட்டு மணிக்கு நாம் இந்த பிரார்த்தனை வைத்திருக்கிறோம். இந்த பிரார்த்தனையின் பலன் வந்து இன்னும் சில மாவட்டங்களுக்கு கிடைக்கும். அதை நான் பேரை இங்கே குறிப்பிடவில்லை. ஆனால் இந்த பிரார்த்தனையின் பலன் நிச்சயமாக இன்னும் சில மாவட்டங்களுக்கு கிடைக்கும். அந்த ஊரிலே மழை பெய்யும் கண்டிப்பாக. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இதனுடைய தொடர்பு தான் இந்த சுத்த சன்மார்க்கிக்கு உள்ள மற்ற மாவட்டங்களிலே உள்ள அந்த சூட்சும சக்திகளின் தொடர்பினால் நிச்சயமாக அங்கு மழை பொழிவு கண்டிப்பாக ஏற்படும். இதை மற்ற மாவட்டத்து மக்களும் உணர்வார்கள். அதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் இவருக்கும் நம்முடைய மாவட்டத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இவர் அங்கே பிரார்த்தனை வைத்தார்னா நம்ம மாவட்டத்தில் ஏன் மழை பொழியுது, அப்போ இது ஏதோ இயற்கையினுடைய சக்தியா அப்படின்னு நீங்களே ஒரு கேள்வியை முன்வைப்பீங்க. சரிங்களா? இப்போ இன்னைக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணி முடிச்சிட்டோம்.
இனி அநேகமாக இன்று இரவோ அல்லது நாளையோ இன்னும் ஒரு வாரமோ பார்க்கலாம். ஆனால் இந்த மழைப்பொழிவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இந்த கடலூர், அதாவது இந்த கடலூர் மாவட்டத்தை சேர்ந்ததான் இந்த வடலூர் பகுதியெலாம். அதனால் இங்கு நல்ல மழைப்பொழிவு ஏற்படும் வரை அடியவன் இந்த முறை விடுவதாக இல்லை. ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழை ஆரம்பமானதுனால தான் இந்த பிரார்த்தனையே அடியவன் வந்து விட்டு விட்டேன். சரி, தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்குதே, நமக்கு இந்த ம பகுதியில் ஓரளவுக்கு மழை பெய்யும் அப்படின்னு. அதுக்கேற்றா போல் வானிலையை அறிவிப்போம். இன்னும் ஒரு இரு தினங்களே இத்தனை மாவட்டங்களில் மழை பொழிவு இருக்குது அப்படி இப்படின்னு போட்டுட்டு இருந்தாங்க. சரி, மழை பொழிவு இருக்குது போலது, அதனால் மழை பொழியணும் அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு மழையும் பெய்யல. இருபத்தெட்டாம் தேதி சொன்னாங்க, இருபத்தி ஒம்பது சொன்னாங்க, முப்பதும் ஆச்சு, இன்றைக்கி தேதி ஒன்றாகி போச்சு, இது வரைக்கும் மழை பெய்யல. அப்போ இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? தண்ணீர் கிடைக்காம என்ன பண்ணுறது? அப்போ அதற்குண்டான வழிமுறையை நாம் செஞ்சுருக்கிறோம். புரியுதுங்களா? இது போக போக மக்கள் அனைவரும் உணர ஆரம்பித்து விடுவார்கள். நிச்சயமாக இந்த இயற்கைக்கும் நமக்கும் என்ன தொடர்பு என்பதை ஆண்டவர் விரைவில் உணர்த்தி விடுவார். சரிங்களா? இத்துடன் நாம் வந்து இந்த பகுதியை நிறைவு செய்யலான்னு வரேன். ஆனால் ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய அண்டை மாநிலமான நம்முடைய சகோதரர்கள் தான் அவர்கள். இங்கே வந்து எந்த ஒரு பிரித்து பார்க்கக்கூடிய வேலை எமக்கு கிடையாது. சுத்த சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம், நிறம் இதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவங்க தான் நாங்கள். எங்களுக்கு வந்து அந்த இதுவே வேண்டாம், எந்த ஒரு ஜாதியும் வேண்டாம். இந்த இனம் இனம் என்று சொல்லி நாங்கள் பெருமை கிடையாது. தமிழன் தான் நான், சுத்த தமிழன் தான். புரியுதுங்களா? அதாவது சுத்த சன்மார்க்க தமிழன் தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் இந்த சுத்த சன்மார்க்க தமிழனுக்கு வந்து எந்த ஒரு இந்த என்ன சொல்றதுன்னா இனம் சம்பந்தமான, அதாவது இந்த மொழியை சார்ந்தவர்கள் அந்த மொழியை சார்ந்தவர்கள் அப்படின்ற அந்த பாகுபாடெல்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. எங்கள் குருநாதர் அதை எங்களுக்கு சொல்லியும் கொடுக்கவில்லை. எதை சொல்லி கொடுத்திருக்கின்றாரோ அதை தானே இந்த அடியனும் பின்பற்றி வருகிறேன். அதனால் உலகத்தை எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஜாதியும் கிடையாது, மொழியும் கிடையாது, தேசம் இந்த மாதிரியான தடைகள்லாம் கிடையாது. இவை இந்த எல்லைகளை தாண்டியவர்கள்லாம் சுத்த சன்மார்க்கியாக விளங்க முடியும். அதனால் எம்முடைய அண்டை மாநிலமான கேரள சகோதரர்களுக்கு இந்த விண்ணப்பத்தின், அதாவது இந்த நேரலையின் மூலமாக நான் வந்து ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எம்முடைய சகோதரர்களை, அதாவது இந்த தமிழ்நாட்டில் கூட நிறைய கேரள அன்பர்கள் இருப்பீங்க, மலையாளம் பேசக்கூடிய அன்பர்கள், மலையாளிகள் இருப்பீங்க. தயவு செய்து இந்த நேரலையை அல்லது இந்த வீடியோவை தயவு செய்து உங்களுடைய அந்த கேரள மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு ஷேர் பண்ணி விடும்படி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த மக்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் தெரியல. இந்த மழையில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தென்மேற்கு பருவமழை ஆரம்பமாகி அங்கே பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் மழை பொழிந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. இது வரைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா கேரளத்தில் ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, மக்கள் உயிரிழந்தாங்க. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மழை பொழிவு. எம்முடைய வருத்தமெல்லாம் இந்த இயற்கை சீற்றத்தினால் மக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு அப்படின்ற ஒரு கொள்கை நமக்கு நிச்சயமாக இருக்கின்றது. இயற்கை அந்த மழைன்றது தேவையானதான், ஆனால் அது ஒரு அளவுக்குட்பட்டு இருக்கும். ஆனால் அந்த மழை பொழிவு வந்து அந்த அளவோடு அது பெய்யறதில்ல. ஏன்னா அது இயற்கை, அது வந்து அது மட்டும் அது அது பாட்டுக்கு அது மழை பொ பொழிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் அதனுடைய அந்த பாதிப்பு ஏற்படாமல் இருக்க நாம் என்ன செய்யணும் அப்படின்ற போது, ஒரு என்ன சொல்ல, ஒரு ஆன்மீக பாதையில் பயணிப்பவன் இதை சரியான முறையில், மிக சரியான முறையில் பயன்படுத்தி மக்களுக்கு இந்த இயற்கையினுடைய பாதிப்பு வராமல் இருக்க என்னவோ அதை செய்ய வேண்டும். அதை தான் இந்த அடியோனும் பின்பற்றி வருகிறேன். உங்களுக்கு இந்த தென்மேற்கு பருவமழை இதோட போதும், எங்களுக்கு வேண்டாம் ஐயா, தயவு செய்து இந்த மழை இதோட நிருந்து நின்றுடுச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கேரள அன்பர்களே, இன்றே நீங்கள் ஒரு குழுவாக சேர்ந்தோ எமக்கு கோரிக்கை வைத்தால் நிச்சயமாக இந்த செயலிலே எம் இறங்கி இந்த தென்மேற்கு பருவ, அதாவது உங்கள் மாநிலத்தில் பெய்யக்கூடிய அந்த தென்மேற்கு பருவ பருவமழையை உடனடியாக நிறுத்தி காட்டுகின்றேன். இன்றே கூட என்னால் வைக்க முடியும். இந்த நொடியே, இந்த க்ஷணமே என்னால் நிறுத்த முடியும். ஆனால் நீங்கள் இன்னும் கோரிக்கை வைக்கல. ஏன்னா இந்த செய்தியை இன்னும் தமிழ்நாட்டு மக்களுக்கே இங்கே மழை பெய் பெய்து கொண்டு இருப்பதை பற்றி தெரியவில்லை. அப்புறம் இது எங்கேருந்து கேரளத்துக்கு போக போகுது? இதற்கு என்ன செய்யணும்? மக்கள் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணி விடணும். யாருக்கு? உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மூலமாகவோ அல்லது இங்கே இருக்கும் ஊடகங்களோ இதை வந்து வெளிப்படுத்தணும். ஆனால் தெரிய மாட்டேங்குது. அப்போ எப்படி ஒருத்தங்க, அதாவது தங்களை காப்பாற்றக்கூடிய ஒருவன் இருக்கிறான், இல்லது ஒரு தெய்வம் இருக்கின்றது அல்லது கடவுள் இருக்கிறார் அப்படின்னா அவர் எங்கே இருக்கிறான்னு தெரிஞ்சாதானே அந்த மக்கள் வந்து அவரை தேடி எந்த ஒரு கோரிக்கையும் வைக்க முடியும், கேட்க முடியும். காப்பாற்றுவர் யார் என்று தெரியாமல் அவர்கள் முழித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வழி தெரியவில்லை. வழி காட்டுவதற்கு நாம தயாராக இருக்கின்றோம். உங்களை காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். எதனிலிருந்து? இயற்கை சீற்றத்திலிருந்து இந்த மழையை நிறுத்தி கேரளத்து சகோதரர்களை காப்பதற்கு தயாராக இருக்கின்றான் இந்த சுத்த சன்மார்க்க தமிழன். ஏன்னா தமிழன் தமிழன் தான் பேசுறீங்க, அதுலேயே நாங்கள் வந்து சுத்த சன்மார்க்க தமிழனாக பேசுகின்றேன். ஏன்னா நாம் கடைபிடிக்கிறது சுத்த சன்மார்க்கம். அதனால் அதை வந்து நாம் சுத்த சன்மார்க்க தமிழராக விளங்கி கொண்டிருக்கிறோம். இந்த சுத்த சன்மார்க்கியான தமிழன் நம்முடைய அண்டை மாநிலத்தில் உள்ள சகோதரர்களை, கேரளத்து சகோதரர்களை காப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். நீங்கள் ஒரே ஒரு, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஒரே ஒரு கோரிக்கை வைங்க, ஐயா எங்கள் மாநிலத்தை காப்பாற்றணும், முடிந்து விட்டது, களத்தில் இறங்கிடுவேன், தயாராக இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு நேரங்காலம்லாம் கிடையாது. மணி பத்து மணி ஆகிப்போச்சு, அதெல்லாம் முடியாது. பன்னெண்டு மணி ஆகிப்போச்சு, சாத்து சாத்து நடைய சாத்து, அந்த கேள்விகள்லாம் இங்கே கிடையாது. இங்கே நமக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறார். நாம் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை, ஐயா எங்களுடைய மாநிலத்தை காப்பாற்றுங்கள், எங்களுடைய மக்களை காப்பாற்றுங்கள் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க. க்ஷண நேரத்தில் உங்களுடைய மாநிலத்தை நான் காப்பதற்கு என்னவோ அதை செயல்படுத்தி காட்டுகின்றேன். ஆனால் இதுவரை இந்த செய்தி எட்டப்படவில்லை. ஏன்னா அதற்கு காரணம் நம்முடைய அறியாமை. இந்த தமிழகத்தில் இருக்கின்ற ஊடகங்கள் மற்றும் நம்முடைய சகோதரர்கள் வந்து இதை வந்து வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்தாமல் இருக்கின்றார். இந்த நல்ல செய்தியை உடனடியாக கேரள அன்பர்களுக்கு சேர்த்து விடுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு தெரியட்டும். அவங்க தெரிஞ்சு கோரிக்கை வச்சாங்கன்னா நிச்சயமாக அந்த மாநிலத்தை காப்பதற்கும் தயாராக இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, கன்னட மாநில கன்னட சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அல்லது மராத்திய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரிசாவை சேர்ந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, எந்த இந்தியாவின் எந்த ஒரு பகுதியிலும் மழையினால் பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் வெள்ளப்பெருக்கினால் அபாயத்திற்கு உள்ளாகும் போது அவர்கள் நம்மிடம் முறையிட்டால் நிச்சயமாக அவர்களை காப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். இயற்கை சீற்றத்திலிருந்து இந்த உலகத்தின் எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் அந்த பகுதியை காக்கக்கூடிய வல்லமை இந்த சுத்த சன்மார்க்க தமிழனுக்கு இருக்குது என்பதை மிகவும் அடக்கத்துடன் பணிவுடன் குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்களினுடைய ஆசீர்வாதத்துடன் அருட்பெருஞ்சோதி அவர்களின் ஆசீர்வாதத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். சரிங்களா? இதை வெளிப்படையாக அறிவித்து விட்டார், அறிவித்து அறிவிச்சாச்சு. சரிங்களா? இதற்கு மேலெல்லாம் இதை வந்து இன்னும்லாம் விளம்பரப்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மக்களுடைய கடமை. ஷேர் பண்ணி விடுங்க. இந்த நல்ல விஷயத்தை அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ளட்டும். இப்போ இந்த பிரார்த்தனை இன்னைக்கு முடிந்து விட்டது. ஆனால் தொடர்ந்து டே தினமும் இந்த பிரார்த்தனை வைப்பேன். முடிந்தால் நேரலையிலும் வைப்பேன், அல்லது நம்முடைய ஷார்ட்ஸ் வீடியோலையும் இந்த பிரார்த்தனை வரும். எதற்காகனா வடலூரை, அதாவது கடலூர், முக்கியமாக கடலூர் மாவட்டத்தை உள்ளடக்கியுள்ள இந்த வடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் நன்றாக மழை பொழிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிரார்த்தனை வைத்திருக்கிறோம். இதனுடைய தாக்கத்தை நீங்கள் விரைவில் காண்பீர்கள், நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொரு சின்ன விஷயத்தையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் ஏற்கனவே சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிங்க. இதில் நேரலையில் சில பேர் இருக்கிறீங்க. குறிப்பாக வேலை இல்லாத இளைஞர்களுக்கு நாம் பிரார்த்தனை வைக்கிறோம், ஒன்று. இரண்டாவது பார்த்திங்கன்னா மதுவினால் பாதிக்கப்பட்ட குடும்பம், அதாவது அந்த குடும்பத் தலைவர் வந்து பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வருவதற்கு அவர் வந்து ஒரு சிறிய முயற்சி செய்தாலோ அல்லது எம்மிடம் ஒரு விண்ணப்பம் விண்ணப்பித்தாலோ அல்லது ஐயா எம்மை வந்து இந்த மதுவின் பழக்கத்திலிருந்து மீட்டு கொடுங்கள் அப்படின்னா அதையும் நாம் பிரார்த்தனையின் மூலமாக செய்து செய்து செய்கின்றோம். சரிங்களா? இதாச்சுங்களா? இது இல்லாமல் உடல் நல பாதிப்பு, அதாவது மிக நீண்ட காலம் எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் என்ன, அதை பற்றி கவலையே இல்லை. கேன்சராக இருந்தாலும் சரி, அல்லது மிக கொடிய வியாதியாக இருந்தாலும் சரி, அதனை குணப்ப அதனை அந்த கொடிய நோயிலிருந்து உங்களை மீட்பதற்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் இந்த சுத்த சன்மார்க்க தமிழன் பிரார்த்தனை செய்து உங்களை விடுவித்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். அதற்காகவும் நீங்கள் வந்து பிரார்த்தனை வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் மக்கள் வந்து இதில் கலந்துக்கணும். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு இலவச சேவை, மக்களுக்கோசரம் ஒரு பொது சேவையாக செய்து கொண்டு இதெல்லாம் வந்து எந்த ஒரு அந்த பணம் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இந்த சல்லி காசு கூட இங்கே வந்து அதற்கு இடமே கிடையாது. இவ்வளோ தொகை கட்டணும், அவ்வளோ கட்டணும், அந்த பரிகாரம் இந்த பரிகாரம், எந்த பரிகாரமும் தேவை தேவையில்லை. மந்திரமும் தேவையில்லை, எந்திரமும் தேவையில்லை, தந்திரமும் தேவையில்லை. புரியுதுங்களா? ஒரே ஒரு பிரார்த்தனை ஒன்றே போ போதும். ஆனால் அந்த மனிதனுக்கு தேவை ஜீவகாருண்ய ஒழுக்கம். எந்த மனிதன் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்கின்றானோ அவன் சுத்த சன்மார்க்கத்தை சன்மார்க்கத்தின் வழியிலே வெற்றி நடை போடுவான். இதுதான் சுத்த சன்மார்க்கத்தின் ஒரு என்ன சொல்றதுன்னா வருங்காலத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய ஒரு தெளிவான பாதைக்கு இனி வழிகாட்டக்கூட வழிகாட்ட இருக்கின்றது. சரிங்களா? சரி, நாம் இத்துடன் இந்த நேரலையை நிறைவு செய்கின்றோம். இதுவரை இதிலே கலந்து கொண்டிருந்தாலும் சரி சரி அல்லது நேரலையை இந்த நேரலையை பார்த்த பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நம்முடைய இந்த ஜீ Jeevakarunya Jothi சேனலை வந்து பாருங்கள். இதில் போடப்படும் ஷார்ட்ஸ் வீடியோ மற்றும் என்ன ம எந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டாலும் அதை பார்த்து தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.